Oh hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கூப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ கூப் அப்டேட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம புறாவை கொஞ்சம் ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டு புறாவையும் நம்ம ஏற்றி விடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து செட்டுக்குள்ளே போவோம். செட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன புறாலாம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ வெயில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே பயங்கரமான வெயில் அடிக்குது. ஸோ கிளைமேட்டு மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மழை வரும்னு பார்த்தேன். ஆனால் கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் பல்ல காமிச்சிட்டு அடிக்குது. சரி ரைட்டு, இப்போ நேராக போயிட்டு நம்ம சாவியை மட்டும் போய் எடுப்போம். சாவியை எடுத்துகிட்டு நேராக போயிடலாம் வாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு வந்து கேஜுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ கேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எத்தனை புறா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது புறாவா நம்ம அப்படிக்கிட்ட இருக்கும். ஸோ நம்ம வந்து டோட்டலாக எண்ணலை, எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது புறாக்கு மேலே முப்பது புறா கிட்ட தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கலாம் இந்த முஸ்கி.
முப்பத்தஞ்சு இருக்கும் தல.
ஆ ஸோ முப்பத்தஞ்சு எனக்கு வந்து சரியாக தெரியல, அதனால உங்கள் தம்பிகிட்ட கேட்டால் முப்பத்தஞ்சு கிட்ட இருக்குது அப்படிங்கிறான்.
முப்பத்தஞ்சு இருக்கும்.
ஸோ அந்த இருக்கு முஸ்கி. இந்த முஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க போகிறேன். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் தான், டூ ஹண்ட்ரடு. ஸோ யாருக்கு வேணுமோ அவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஸோ வந்து மறக்காமல் இது பண்ணிக்கோங்க. ஆனால் சேக்கிங்லாம் நல்லா தான் இருக்கும் புறா, அது தெளிவாக இருக்குது, பக்காவாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, இது வந்து இந்த கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. ஸோ ஆனால் நான் கொடுக்கல, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ சிக்கில் இருக்கும்போது, அதாவது குஞ்சில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கையில் வச்சிருந்தோம் தமிழனுக்கு. அப்போ நம்ம கையில இருந்து கீழே விழுந்து கால் வந்து பார்த்தீங்கன்னா லைஸாக வளைஞ்சிருச்சு. சரி நானும் நடக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் குச்சி வச்சோம், என்னெல்லாமா வச்சு ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அது வந்து இது பண்ணவே இல்லை. ஆனால் நான் இற ஃபுட்டு நல்லா எடுக்குது, தண்ணி குடிக்குது, புறா தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லா புறாவும் கீழே உள்ள புறாவும் மாடிக்கு கொண்டு வந்து போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறா தெளிவாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்ல வந்து நம்ம ஒரு ஒயிட் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ நினைக்கலாம் இந்த ஒயிட் இல்லை அந்த ஒயிட்டு, உங்களுக்கு எந்த ஒயிட் வேணுமோ ஏதாச்சும் ஒரு ஒயிட்டை கொடுத்துடலாம். ஸோ கொண்டை வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்தா இருக்கு, இந்த கொண்டை கொடுத்துடலாம். ஸோ காப்பி கலரு இந்த அதுக்கும் அதுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்க பாருங்க, அந்த ரெண்டுமே சேல்ஸு தான். தவிடால் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு மோஸ்ட்லி நிறைய கழிக்கணுங்கிறதுனால நான் தவிடால் வந்து கழிக்கிறதுனால நான் தவிடால் கொடுக்கவே மாட்டேன். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு அந்த ரோமருக்கு அடுத்து ஒன்று நிற்க பாருங்க, ஒரு ஒயிட்டில் ஒரு மாதிரி வந்து அதுவும் சேல்ஸ் தான். அது யாரும் வேணா வாங்கிக்கோங்க. ஸோ அப்புறம் அந்த கீழே ஒன்று நிற்கல பெட்டியில், அதையும் கொடுத்துடலாம். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ புறா இருக்குது, ஒரு ஆறு ஏழு புறா கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் எது எது வேணுமோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மறக்காமல், அதாவது தயவுசெய்து கொஞ்சம் புறா வேணும் எனக்கு அர்ஜென்ட்டா அப்படிங்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்க. அதை தவிர்த்து சும்மா வந்து ஃபோன் பண்ணிட்டு அந்த புறா இருக்கா அந்த புறா இருக்கான்னு கேட்கறத வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்டாகிராம் இல்லைனா வாட்ஸ்அப்பு அதில் வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறா தான் கிடக்கு. கர்ணப்புறாக்கள்லாம் இப்போதைக்கு நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ நான் கர்ணப்புறா கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமர் லாஃப்ட்டு ராமநாதம் ராமநாதபுரம், அதாவது ராம்நாடு, அங்கே உள்ளவர்கிட்ட தான் உள்ள ஒரு புறாவை தான் நம்ம இப்போதைக்கு சேல்ஸ் போட்டுட்ருக்கோம். அவர்கிட்ட தான் அங்கே சேல்ஸ் நிறைய கிடக்குது. ஸோ அவர்கிட்டையும் யார்ட்டும் புறா எதுவும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வாங்க அப்படி போயிட்டு ஏதாச்சும் புறா எதுவும் முட்டை வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முட்டை வச்சிருக்கு, ஆமாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, இதில் ரெண்டு முட்டை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒரு புறா இருக்குது. இதில் முட்டை இல்லை, இங்கே இல்லை, இங்கேயும் இல்லை. ஸோ அந்த ரெண்டு முட்டை தான் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த புறாவுமே முட்டை வைக்கல. ஸோ இங்கே வந்து பார்க்கலாம். இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அப்படி தான் இருக்குது. ஸோ இதுலேயுமே எந்த முட்டையும் இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு முட்டை வச்சிருந்தா இருக்குது. அது எந்த புறா வச்சுச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு சரியாக தெரில. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலி கிடக்கு. ஸோ அதையுமே நம்ம வந்து ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலியெல்லாம் நம்ம வந்து வெளியே பற்றி விட்டு எலிப்பொறி வச்சு பிடிக்கணும்னு இருக்கோம். ஸோ அந்த ஜெராக்ஸ் இருக்குது. ஸோ இதுவுமே சேல்ஸ்லாம் இல்லை இப்போதைக்கு. ஸோ கேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேஜ் ஓகே, ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் என்ன உள்ளே மட்டும் கொஞ்சம் தண்ணி மட்டும் இறங்கியிருக்கு. மற்றபடி கேஜை பொறுத்த வரைக்கும் சூப்பராக தான் இருக்கும். இந்த புறா அப்புறம் எப்படி பறக்குன்னு. சரி ரைட்டு ஓகே. ஆ அப்படியே வெளியே போயிடலாம். வெளியே போயிட்டு அந்த புறாவையும் பார்த்துருவாங்க.
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே அந்த வெளியே செட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரியும் மயில் புறாவும் இருக்குது. இது ரெண்டு தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டேலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து போயிருச்சு. ஸோ மேல் மட்டும் தான் இருக்குது. அதனால் இது ரெண்டுத்தையுமே தனியாக தனியாக மேலேயுமே ரெண்டு மேல் தான்.
மேலேயும் ரெண்டு மெயில் தானே.
ஸோ மேலே கிடக்கிறதும் சேல்ஸ் தான், கீழே கிடக்கிறது மட்டும் சேல்ஸ் இல்லை. ஸோ மேலே கிடக்கிறது வந்து யாருக்கும் வேணா வாங்கிக்கோங்க. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடு. ஸோ கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து நேரில் வாங்க, நான் அதுக்கப்புறம் பார்த்து பண்ணிக்கலாம் எப்படியும். ஆனால் புறா வந்து தெளிவாக இருக்குது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. புறா தெளிவாக இருக்குது அண்ட் பக்காவாக இருக்குது. ஸோ உள்ளே கிடந்தா அது வந்து அதோட கிடந்து கொஞ்சம் இதாயிருமே, எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம தனியாக போட்டிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து நல்லா சூப்பராக தான் இருக்குது. இருக்கலாம். ஓகே, பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதாவது உள்ளே உள்ள எல்லா புறாவும் பார்த்துட்டோம். ஸோ ரெண்டு ரெண்டு முட்டை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறு ஏழு புறா கிட்ட சேல்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாஸ்திரி ரெண்டு சேல்ஸ் இருக்குது. ஸோ கீழே உள்ளது சேல்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் எடுத்தோம். வந்திங்கன்னா ஃபுட்டு போட்டு போட்டு இந்த இடமே நாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து செட் பண்ணணும். ஸோ ரொம்ப ஸ்மெல் வேறு வருது அதுக்கப்புறம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவும் போல் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.